நிறைய பழம் கீழே விழுந்திருக்குங்க.
இது எப்படி பறிக்க முடியுமா? மேல இருந்தா
கேரளா எப்படி இருக்கு?
யாரும் தெரியாது. இது எப்படி அவ்வளவு தூரம் போய் பறிக்க முடியும்? ஏணி வச்சு
அப்படியே ஏறிக்கலாம்.
பார்த்து நான் விழுந்தேன். எப்படி போயிட்டே இருந்தேன்.
Okay okay okay.
பயமா இருக்கு. கை கால்லாம் நடுங்குது. இது
ம்.
பறிக்க முடியாது போல.
ஏங்க?
பறிக்க முடியாது போல.
ஹாய்ங்க, யாரோ ஒருத்தர் லைவ்ல வந்திருக்காங்க.
இது ரொம்ப பெருசு, எங்கேயோ இருக்குது.
ம்.
பார்த்து
எங்க இருக்கு?
ஆ, அதுதான் அதுதான் அதுதான்.
இதான் இதான் இங்க இருக்கு பாரு. சரிதா, இது ரெண்டு பறிக்க முடியாதுல்ல. ரிஸ்க் எடுக்காதீங்க, தயவுசெய்து கீழே வந்துடுங்க.
ஆ, கரெக்ட் கரெக்ட். அந்த ஃப்ரூட் தான்.
கீழே
பழுத்துருச்சுங்க. நாளைக்கு ரெடி ஆயிடும்.
ஒன்று காய் ஒன்று பழம்.
ரெண்டையுமே பறிச்சுங்க பறிச்சுங்க போதும்.
ரெண்டுமே எடுத்துருங்க, நாளைக்கு ரெடி ஆயிடும்.
அவ்வளோதான். போடுங்க. பழுத்துரும்ல நாளைக்கு.
யா கொடுத்துருங்க, கொடுங்க.
அது போதுமா? அவ்வளோதான். அதான் ரெட்டாக இருந்ததுன்னா பறிச்சிடலாம்.
ஓகே.
ரெட்டியாக போய் விழுந்துட்டு பாரு கீழே.
ஹாய்ங்க, இதுதான் ராம் சீத்தா பழம்.
விழுந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு, யாரும் சாப்பிட மாட்டேங்குது.
யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
சரி ஓகே, அவ்வளோதானே?
பழக ஸ்டேஜில் இருக்கு.
இதெல்லாம் காயா இருக்கு.
சரி போதும் விடு.
இன்னொன்று பழக்க ஸ்டேஜில் இருக்கு, அறுத்துட்டீங்களா?
ஆமாம்
எடுத்துருங்க,
போதும்.
பறிச்சிடலாம். ஃபுல்லாக மேலே இருக்குங்க.
பழமா இருந்ததுன்னா சிவப்பா இருந்தால் பறிச்சிருங்க.
கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக பறிச்சிடலாம்.
யாரை வச்சுட்டோம் யாரை சாப்பிட்டுருவோம்.
இதெல்லாம் கீழே இருக்கு.
போட்டா அண்ணா
மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் யாராவது ஏறி தான் பறிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ போடுங்க.
ஓ சூப்பர் கேட்ச்.
இது பண்ண அவ்வளோதான்.
பாருங்க, இப்போ சீசன்னால நிறைய பழுத்திருக்கு.
சார் நான் இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, நான் ஏன்டா நிற்கிறேன்? வேண்டாம் ஏசிட்டியா?
பழுத்ததெல்லாம் கீழே விழுந்துருங்க.
சிவப்பா இருந்தா பழமா? இது பழுத்துருமா?
நாளைக்கு ரெடி ஆயிடுங்க.
இறங்கிட்டாரா?
வேற எதுவும் இல்லை.
இறங்கிட்டாரா?
ஈஸியா மேலே ஏறியாச்சு, இறக்குறது கஷ்டம்.
இறங்கிட்டாரா?
ஒரு மரத்துல எவ்வளவு பழம் பழுத்திருக்கு பாருங்க.
நான் அப்படியே மேலே வர்றீங்களா? கேட்ல இறங்கிறீங்களா?
இல்லை எப்படி இருக்கிறீங்க?
இது ஃபுல்லா நம்ம மரம் தாங்க. நிறைய பழுத்திருக்கு, பறிக்காம பழுத்து எல்லாமே கீழே விழுந்துருச்சு பாருங்க.
இதை நீங்க வச்சிருந்து பழுத்துச்சுன்னா கூட சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடுங்களா?
இனிமேல்
அவ்வளோதாங்க, 2 பழம்தான் பறிச்சோம் இன்னைக்கு. மற்றதெல்லாம் காயாவே இருக்கு. இந்த பழம் வந்து ராம் சீதா பழங்க. நம்ம நார்மல் சீதா பழம் மாதிரி தான் இருக்கும். பழுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இப்பெல்லாம் மார்க்கெட்லாம் இது வந்து சேல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் இது கிடைக்காது. இதெல்லாம் நல்லா காயாவே இருக்கு. இன்னும் 2-3 நாள் ஆகும் பறிக்கிறதுக்கு.
இதுலேயும் இப்போ நிறைய ஹைப்ரிட் கிடைக்குதுங்க. நார்மல் சீத்தாப்பழமே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. பார்த்தா ஹைப்ரிடே வந்து இருக்குது. இந்த மாதிரி பழம்லாம் கிடச்சிச்சின்னா முடிஞ்ச வரைக்கும் வாங்கி சாப்பிடுங்க. நல்லா ஹெல்த்தியானது, நல்லா இனிப்பாகவும் இருக்கும். ஏன் யாருமே கமெண்ட்ஸ் பண்ணவே இல்லை? பாருங்க, மேலே ஒன்று பழுத்துருக்குங்களா? தெரியுதுங்களா? பாதி தான் இருக்கு பாருங்க. நேற்று ஒரு 3 பழம் கீழே விழுந்துருச்சு. இது மட்டும் கொஞ்சம் ஹாஃப் பழம் தான் மேலே இருக்கு. அதனாலே இன்னைக்கு பறிச்சிட்டோங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு நம்ம கார்டன் டூர்ல இந்த ராம் சீதா மரம் மட்டும்தான் பாக்குறீங்க. இன்னொரு பழம் கீழே இருந்துச்சுன்னா காமிக்கலாம் பாருங்க. பாருங்க, மேலே ஏறி தான் பறிக்கிற மாதிரி இருக்கு. கீழே முடிஞ்ச வரைக்கும் ஆல்ரெடி பறிச்சிட்டோங்க. அதாவது பசங்க வந்தா மட்டும்தான் மேலே ஏறி பறிக்கணும், இல்லைன்னா வேஸ்டா கீழே தான் விழுகுது. கிளி வந்து நிறைய கொத்திட்டு இருக்குதுங்க. சாப்பிடுதா இல்லையான்னு தெரியல. வாழைத்தாருங்க இது. இதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வந்து லைவ்ல வந்து ஒரு கார்டன் டூர்னு சொல்லிட்டு செப்பரேட்டா போடுறேங்க. கருவேப்பிலை பாருங்க, நிழலுக்கு எதுக்கும் வரவே மாட்டேங்குது. வெயிலே அடிக்காம இருக்குங்களா பாருங்க. இப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட பெருசான மாதிரியே இல்லை.
ஹாய் பப்பி. என்னம்மா? என்னங்க இது? யாராவது பார்த்துருக்கிறீங்களா இந்த மரத்தை ஆல்ரெடி? தண்ணிங்களா?